தொடக்க காலத்திலே எல்லோரும் அதிலே எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் வழிபாடு செய்திருக்கின்றார்கள். பட்டிமுனி, கோமுனி, காலவன், காமதேனு, நாரதர் என அனைவரும் வழிபாட்டுக்குரிய தலமாக அது அமைந்திருக்கின்றது. சுந்தரர் காலத்திலேயும் கூட எல்லோரும் வழிபாடு செய்திருக்கின்றார்கள். குறிப்பிட்டவர்தான் வழிபாடு செய்தார்கள் என்று சொல்லி பேரூர் புராணத்திலே இடம்பெறவில்லை. அத்தகைய பேரூர் பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலிலே முதன் முதலாக 1953 இந்த தமிழ் கல்லூரி தொடங்க பெற்ற போது தமிழிலே மலர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய தமிழ் அர்ச்சனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 1954 இருந்து தமிழிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா தொடர்ந்து நம்முடைய பேரூர் சிதவை ஆதீனம் உள்ளிட்ட ஆதீனங்களின் மூலமாகவும் தமிழ் அமைப்புகள் மூலமாகவும் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையிலே இதையெல்லாம் நாம் நீதிமன்றத்திலே அணுகிய போது நீதிபதிகள் கிருபாகரன், புகழேந்தி அமைந்த அமர்வு ஒரு தீர்ப்பினை வழங்கினார்கள். அந்த வகையிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே தமிழுக்கு இணையாக வடமொழியும் இருக்கக்கூடிய வகையிலே ரெண்டுக்கும் செம்பாதியாக இருக்கக்கூடிய வகையிலே இடங்களை கொடுத்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடத்த வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் நிறைய கோயில்களிலே ஓதுவார்கள் பாடுவதை மட்டும் அதை தமிழ் வழிபாடு என்ற அமைப்பிலே செயல்படுத்தி வருகின்றது. அந்த சூழலை மாற்றி பேரூர் பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலிலே செம்பாதியாக 60 குண்டங்களிலே 30 குண்டங்களிலே தமிழ் நெறி வழிபாட்டாளர்கள் அமைந்து தமிழிலே மந்திரங்களை சொல்லி அதை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு போராட்டம் நடைபெற்றது. அடியார் பெருமக்களும் தமிழ் அமைப்புகளும் அதிலே கலந்து கொண்ட போது அப்பொழுது மாவட்ட ஆட்சியரின் மூல வழிகாட்டுதல் வண்ணம் வட்டாட்சியர் அவர்கள் உறுதி கொடுத்தார்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே குண்டங்களை ஒதுக்கி தருகிறோம் என்று சொன்னார்கள். இன்று இணையாணையர் அவர்களும் அந்த அடியார்களை எல்லாம் அழைத்து விசாரித்திருக்கின்றார்கள். அவரிடத்திலேயும் சொல்லி இருக்கின்றோம், ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான திருக்கோயில்களிலே தமிழிலே வழிபாடு செய்திருக்கிறோம் என்கிற செய்தியை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே செம்பாதியாக 30 குண்டங்களிலே தமிழ் வழிபாட்டாளர்கள் அமர்ந்து அந்த வேலை செய்யக்கூடிய நிலையை உருவாக்குவார்கள். இல்லை என்று சொன்னால் நம்முடைய அன்பர்கள் அனைவரும் அவர்களுடைய முடிவாக மீண்டும் அந்த போராட்டத்திலே ஈடுபடுவது என்று உறுதியாக இருக்கின்றார்கள். அந்த போராட்டத்திலே அவர்களை ஆட்படுத்தாமல் எங்களை போன்றவர்களுக்கு ஒரு இடையூறை, ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தாமல் இருக்கக்கூடிய வகையிலே அரசும் தமிழக இந்து சமய அறநிலையத்துறையும் இதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல கடந்த 26 ஆண்டுகளாக உலகெங்கும் தாய்மொழி நாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. நம்முடைய தமிழகத்தில அது 2006 முதல் நடைபெற்று வருகின்றது. அதிலேயும் கோவையில 2009 இருந்து உலக தாய்மொழி நாள் பேரணி மிகச்சிறப்பான முறையிலே நம்முடைய தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் சி சுப்பிரமணியம் ஐயா உள்ளிட்ட தமிழ் அமைப்பு அன்பர்கள் அனைவரும் சேர்ந்து நம்முடைய ஆதீனங்களும் இணைந்து நடத்தி வருகின்றோம். அந்த வகையிலே வரக்கூடிய பிப்ரவரி 21ஆம் நாள் மாலை 3 மணிக்கு பாப்பநாயக்கம்பாளையத்தில் இருக்கக்கூடிய மகளிர் தொழில்நுட்ப பயிலகத்திலே இருந்து தொடங்கி வஉசி பூங்காவிலே அது நிறைவுற இருக்கின்றது. அதிலே பல்வேறு தமிழ் அமைப்புகள், மாணவர்கள், சான்றோர்கள் ஆகியோர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அன்பர்கள் அனைவரும் அந்த பேரணியிலேயும் கலந்து சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் ஏதாச்சும் முடிவு எட்டப்பட்டதா?
இன்னைக்கு முதல்ல இந்த விசாரணை அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய யாரெல்லாம் வழக்கு போட்டார்களோ அவர்களையும் அவர்களை சார்ந்தவர்களையும் வைத்து செய்வது என்கின்ற அடிப்படையில தான் கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில இவர்கள்லாம் போய் அந்த சான்றுகளை கொடுத்திருக்கின்றார்கள். அதுக்கு பின்னால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்ககிட்ட நாங்க உங்களுடைய தரப்பு வாதங்களை கேட்டதை போல அவர்களுடைய தரப்பு வாதங்களையும் கேட்டு அப்புறம் முடிவு சொல்லுகிறோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதுதான் இப்ப நடக்குது. பிற்பகல்ல அவங்களை கூப்பிட்டு கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது அது என்ன கேட்கறாங்கிறத அவங்களுடைய முடிவுகளை பொறுத்துதான் இவர்களுடைய வழிபாட்டாளருடைய செயல்பாடு அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
குடமுழுக்குக்கு வந்து சில நாட்களே உள்ள நிலையில் வந்து இந்த இது மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து எந்த மாதிரி?
இல்ல, இந்த மாதிரிதான் செய்வார்கள். பொதுவா நிறைய பக்கம் அப்படித்தான் செஞ்சாங்க. எல்லா கோயில்லையுமே நமக்கு தொடர்ந்து பழனியா இருந்தாலும் அவினாசியா இருந்தாலும் சங்கமேஸ்வரர் கோயிலா இருந்தாலும் கடைசி நேரத்துக்கு கொண்டு போறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் நாங்க வலியுறுத்திட்டு இருக்கிறோம். நிச்சயமா அவர்கள் பண்ண மாட்டாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
இன்னைக்கு கூட்டத்துல நீங்க படுகிற மாதிரி அச்சத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எப்படியாவது அந்த குடமுழுக்குல தமிழுக்கு சம்பாதி கொடுக்கிற மாதிரி செய்ய வேண்டும் என்று அனைவரும் சொல்லியிருக்கிறார்கள். முடிவு வராம நம்ம முன்கூட்டியே ஒரு திட்டத்தை அறிவிக்க முடியாது. அவர்கள் நமக்கு சாதகமாக முடிவு வந்தால் பாராட்டுவோம், சாதகமாக முடிவு வரவில்லை என்றால் நாங்கள் இன்றைக்கு பல அமைப்புகள் சார்பிலே கூடியிருக்கிறோம். நீங்களே பார்த்திருப்பீர்கள், அரங்கு நிறைந்த பல்வேறு அமைப்புகளை சார்ந்த பெரியவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எல்லோரும் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அது நமக்கு சாதகமாக வரவில்லை என்றால் உடனடியாக ஒரு கூட்டத்தை கூட்டுங்கள், நாம் முடிவு செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த கட்டத்தை பற்றி நாம் கூடி முடிவு செய்யலாம். இப்பொழுது பேச்சுவார்த்தை, அவர்கள் பேச்சுவார்த்தையிலே இல்லை என்று சொல்லவில்லை, முறியவும் இல்லை, பேச்சுவார்த்தை முறியவும் இல்லை, முடியவும் இல்லை. ஆகவே முடிவு வந்த பிற்பாடு நாம் முடிவெடுப்போம் என்று நாம் இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறோம்.
அதே மாதிரி அந்த தமிழ் வழிபாட்டுல அப்படி செம்பாதி ஒதுக்கினாங்கன்னா அதுக்கு தகுதியானவர்களை உண்டானதற்குண்டான பட்டியலையும் நாங்க தயார் செஞ்சுட்டு வர்றோம். யார் யாரெல்லாம் அங்க போய் உட்கார்ந்து அந்த வேள்வி செய்யறதுக்கு உண்டாங்கிற பணியும் ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது.
இல்ல, இன்னும் குறைந்த நாட்களே இருக்கிற நிலையில நீங்க இந்த மாதிரி அவங்க ஒத்துழைக்காத பட்சத்துல நீங்க போராட்டம் பண்றது இந்த குடமுழுக்குக்கு வந்து ஒரு இடையூறா இருக்காதா?
இடையூறு என்ன? நம்ம இந்த போராட்டத்துல அதுக்கு என்ன இடையூறு இல்லைங்க. கவனத்தை மக்களிடத்திலேயும் அரசிடத்திலேயும் கவனத்தை கொண்டு சேர்க்கிறது தானே. அப்புறம் எப்பவுமே எல்லா சமயத்திலும் அது இடையூறாக தான் இருக்கும்.
இல்ல, அரசு பார்த்து இடையூறு வரக்கூடாதுன்னு முடிவெடுத்தா நாங்க என்ன செம்பாதி தானே கேட்கிறோம். 100க்கு 100 எங்களையவே அனுமதிக்கணும்னு கேட்கல. தமிழ் வழிபாட்டாளர்கள், தமிழ் செயற்பாட்டாளர்களுக்கு பாதி கொடுங்கன்னு தான் கேட்டுக்கிறோம். அதை கொடுப்பதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நம்ம முன்கூட்டியே இப்படி வராது வரும்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. அதற்கு பிற்பாடு இடையூறுன்னு என்ன இருக்கு? எங்க ஒரு கருத்தைன்னு மறுபடியும் சொல்ல போறோம். அந்த முரண்பாடா ஏதாவது முடிவு வந்ததுன்னா நாங்கள் எல்லாம் மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கால அவகாசத்துக்குள்ள தொலைபேசியில கூப்பிட்டு மீண்டும் கூட்டி முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப என்ன முடிவு வருதோ அப்ப பார்த்துக்கலாம். இடையூறாங்க சொல்ல முடியாது.